அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 251வது நாள் ஃப்ரெண்ட்ஸ். மழை விழுந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை விழுந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மேகங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளோ இதாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மழை எப்படி நகண்டு போயிட்டுருக்குன்னு. இறைவன் வரையும் ஓவியம் கொஞ்சம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் பாருங்களேன், நீரை அள்ளிட்டு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேகம் வரையிலே ஊற்றிக்கிட்டே வருது, பார்க்கவே தெரியுது அழகா. அருமை ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருந்துச்சு? நம்ம மரத்துக்கிட்ட இருந்துச்சு. அதுக்குள்ளே எவ்வளோ தூரம் ட்ராவலிங் ஆகுது பாருங்கள். மேகம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கடலில் நீர் அள்ளிட்டு வருது. நல்லாவே மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பறவைகள் போகுது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு. Thank you friends.